இந்த FIR-இல் விஜய் அவர்களோட பேர் இல்லை. விஜய் அவர்கள் பேர் வந்து ஆட் பண்ணப்படுமா படாதா? ஃபர்ஸ்ட் ஆஃபீஸ் பேரர் வந்து மதியழகன், கரூர் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி, தமிழக வெற்றி கழகம். இதுல செக்ஷன் 105 ஆகப்பட்டது punishment for culpable homicide and not amounting to murder. தமிழக வெற்றி கழகம் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல சிபிஐ இண்டிபெண்டன்ட் ப்ராப் பண்ணணும். Comprehensive guidelines on crowd control and mass gathering management அப்படிங்கிற இந்த கைட்லைன்ஸ் பண்ணி தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பர்மிஷன் கொடுக்கணும். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை குற்றம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிற தருணத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட் எந்த மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வர போறாங்க? சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றுவாங்களா? ஏன் செந்தில் பாலாஜி இருக்கிற இடத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற அந்த கேள்வியை பல பேர் ரைஸ் பண்ணிட்டு இருக்க இந்த தருணத்துல Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கரூர்ல நடந்த ஸ்டாம்பீடை பத்தி தான் லாஸ்ட் 2 டேஸா எல்லாரும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். டெஃபினட்டா 41 பேர் வந்து உயிரிழந்தது மிக மிக வருத்தமான விஷயம். நம்மெல்லாம் வந்து வருத்தத்துல வந்து உருகிட்டு இருக்க நேரத்துல நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இந்த கரூர் ஸ்டாம்பீடை பத்தி நடந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு இருக்கோம். இதுல முக்கியமா பல கேள்விகள் எழுந்திருக்கு. அந்த கேள்விகள் வந்து பல பேர் எழுப்பிட்டு இருக்க தருணத்துல முக்கியமா பல கேள்விகள் எழுந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல தான் தமிழ்நாடு போலீஸ் வந்து FIR வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த FIR ஆகப்பட்டது 3 பார்ட்டி ஆஃபீஸ் பேரர்ஸ் மேல FIR ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃபீஸ் பேரர் வந்து மதியழகன், கரூர் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி, தமிழக வெற்றி கழகம். ரெண்டாவது பேர் வந்து FIR-ல குறிப்பிட்டிருக்கிறது Bussy N Anand, state general secretary, தமிழக வெற்றி கழகம் மற்றும் CTR Nirmalkumar, state joint secretary, தமிழக வெற்றி கழகம். இந்த FIR-ல விஜய் அவர்களோட பேர் இல்லை. விஜய் அவர்கள் பேர் வந்து ஆட் பண்ணப்படுமா படாதா அப்படிங்கிற அந்த கேள்வியும் எழுந்துட்டு இருக்கு. இந்த FIR-ல சொல்லியிருக்கக்கூடிய செக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் செக்ஷன் வந்து செக்ஷன் 105 ஆஃப் BNS, Bharatiya Nyaya Sanhita 2023. இதுல செக்ஷன் 105 ஆகப்பட்டது punishment for culpable homicide and not amounting to murder, அந்த செக்ஷன் குறிப்பிட்டிருக்காங்க. செக்ஷன் 110 அந்த செக்ஷனையும் குறிப்பிட்டிருக்காங்க, attempt to commit culpable homicide. அது மட்டும் இல்லாம section 125B, act endangering life or personal safety of others, அதுல வேர் பில where grievous hurt is caused shall be punished with imprisonment for either description for a term which may extend to 3 years or with fine which may extend to 10,000 rupees or with both. அதுக்கப்புறம் section 223 of Tamil Nadu Public Property Damages Act, அது கீழேயும் FIR வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த FIR நம்ம புரிஞ்சு பார்க்கும் பொழுது நிறைய ஃபேக்ட்ஸை வந்து போலீஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபேக்ட்ஸ் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இந்த ஃபேக்ட்ஸை சொல்லியிருக்கிறது எல்லாமே உண்மையா அப்படிங்கிற அந்த கொஸ்டினும் எழுந்திருக்கு. இதுக்கு நடுவில் தான் தமிழக வெற்றி கழகம் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பெட்டிஷன் தாக்கல் பண்ணியிருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல என்ன பெட்டிஷன் தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னா, இண்டிபெண்ட் ப்ராப் வேணும், அதாவது சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இந்த இண்டிபெண்ட் ப்ராப் வேணும் அப்படிங்கிறத தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்டிஷனை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்து மேல இந்த கரூர் ஸ்டாம்பீடுனால அவங்க மேல பழி அவங்க மேல வர்றதுனாலையும் குற்றச்சாட்டுகள் அவங்க மேல வைக்கிறதுனாலையும் தமிழக வெற்றி கழகம் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல சிபிஐ இண்டிபெண்ட் ப்ராப் பண்ணணும் அப்படிங்கிறத ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நிலுவையில் இருந்துகிட்டு இருக்கு. இது செப்டம்பர் 30ஆம் தேதி ஹியரிங்க்கு வரதா இருக்கு. இந்த பெட்டிஷனை ஞாயிற்றுக்கிழமையே மூவ் பண்ணியிருந்தாங்க தமிழக வெற்றி கழகம் அர்ஜென்ட் ஹியரிங் பெட்டிஷனா. ஏன்னா கரூர் ஸ்டாம்பீட் ஆகப்பட்டது ஒரு டிராஜடிக் இஷ்யூவா இருக்கிறதுனால தமிழக வெற்றி கழகத்து மேல குற்றச்சாட்டுகள் வைக்கும் பொழுது இது பொலிட்டிக்கல் இஷ்யூவாகவும் ரைஸ் ஆயிட்டு இருந்ததுனால தமிழக வெற்றி கழகம் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல சிபிஐ ப்ராப் வேணும், இண்டிபெண்ட் ப்ராப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. இந்த பெட்டிஷன் செப்டம்பர் 30ஆம் தேதி ஹியரிங்க்கு வரதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஜென்ரலா ரூலிங்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அவங்க தான் வந்து எக்ஸிக்யூட்டிவை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. எக்ஸிக்யூட்டிவ் இண்டிபெண்டாக தான் இருக்கணும். ஆனால் இந்த கண்டிஷன்ஸ் லெவி பண்றது, எலெக்ஷன் கேம்பெயினுக்கு லெவி பண்றது பொறுத்த வரைக்கும் பல கைட்லைன்ஸ் ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல முக்கியமா ரெண்டு இம்பார்ட்டன்ட் கைட்லைன்ஸ் இருந்துட்டு இருக்கு. பல பேருக்கு இந்த கைட்லைன்ஸ் இருக்குன்றதே தெரியாது, பல கட்சிக்கு இந்த கைட்லைன்ஸ் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதே தெரியாது. அப்படி பார்க்கும் பொழுது Comprehensive Guidelines on Crowd Control and Mass Gathering Management அப்படிங்கிற பப்ளிகேஷனையும் கைட்லைன்ஸையும் நேஷனல் போலீஸ் மிஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Bureau of Police Research and Development, Ministry of Home Affairs, Government of India. எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா 4th March 2025 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த வருஷம் 2025 அன்னைக்கு அப்டேட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கைட்லைன்ஸ்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, க்ரௌட் கண்ட்ரோல் எப்படி பண்ணணும். ஏன்னா ஹெட்லைன்ஸே பாருங்க, Crowd Control and Mass Gathering Management. இது பொலிட்டிக்கல் கேம்பெயினுக்கு மட்டும் கிடையாது, கவர்மெண்ட் நடத்தக்கூடிய எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இது பொருந்தும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கைட்லைன்ஸ் பண்ணி தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பர்மிஷன் கொடுக்கணும். அப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த கைட்லைன்ஸை சொல்லியிருக்கக்கூடிய வரையறைகள், அதுல இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸை ஒரு ஒரு கட்சியும் கேம்பெயின் நடத்தும் பொழுது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கான பிளான் முழுமையாக ரிவ்யூ பண்ணிட்டு தான் பர்மிஷன் கொடுக்கணும். அப்படி இருக்கிறத ரொட்டீனா போலீஸ் வந்து சில கண்டிஷன்ஸ் என்ன, ஒன்று அந்த கேம்பெயின் நடத்த முடியாத ஒரு கண்டிஷனை போட்டு அந்த கண்டிஷன்ஸ் போடுறதுனால ஒரு ஒரு கட்சியும் நீதிமன்றத்துக்கு அணுகி நீதிமன்றத்துடைய அப்சர்வேஷனை பேஸ் பண்ணி கேம்பெயின்ஸ் நடத்துறாங்க. இதுல முக்கியமா பல பேர் என்ன கேட்டுட்டு இருந்தாங்கன்னா, இதுக்கான சட்டங்கள் உண்டா அப்படின்னு கேட்கும்போது தான் நம்ம சொல்லியிருந்தோம், Tamil Nadu Election Campaign Regulation 2025 bill pass பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். பட் ஆல்ரெடி காம்ப்ரிஹென்சிவ் கைட்லைன்ஸ் வந்து Ministry of Home Affairs, Government of India release பண்ணியிருக்காங்க. இதை police department crowd control and mass gathering மேனேஜ்மெண்ட்டை அந்த கைட்லைன்ஸை வச்சு தான் அப்ரூவல் பண்ணணும். ஆனால் பல முறை இந்த கைட்லைன்ஸ் இருக்கிறதே பல போலீஸ் அஃபீஷியல்ஸ்க்கு தெரியாதுங்கிறதும் உண்மை. இது ஒரு பக்கம் இருக்க, National Disaster Management Authority, National Disaster Management Authority NDMA அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். டிசாஸ்டர் பேரிடர் நடக்கும் பொழுது எப்படி வந்து க்ரௌடை வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கைட்லைன்ஸும் உண்டு. அந்த கைட்லைன்ஸ் ஆகப்பட்டது டிசாஸ்டர் நடந்தாதான் அந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. டிசாஸ்டர் நடக்காம இருக்கிறதுக்கு மேனேஜிங் க்ரௌட் எப்படி பண்ணணுங்கிற கைட்லைன்ஸும் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது managing crowded events and venues of mass gathering, அதுல it's a guide for state government, local authority, administrators and organisers, அதுல கிளியரா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு க்ரௌட் மேனேஜ் பண்றதா இருந்தாலும் சரி, க்ரௌட் கண்ட்ரோல் பண்றதா இருந்தாலும் சரி, மாஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியா இருந்தாலும் சரி, பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி ஸ்டேட்டுக்கு தான். அதனால ஒருத்தர் வந்து மீட்டிங் நடத்தும் பொழுது 10,000 பேர் வராங்கன்னு சொல்லலாம், 20,000 பேர் வராங்கன்னு சொல்லலாம். அதை பத்தி வந்து நோட் எடுத்துட்டு கவர்மெண்ட் அவங்களோட இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி மற்ற டீமோட டிஸ்கஸ் பண்ணிட்டு எவ்வளோ போலீஸ் அஃபீஷியல்ஸை அங்கே டெப்ளாய் பண்ணோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ண வேண்டிய இடத்துல தான் ஸ்டேட் இருக்காங்க. அப்போ முதல் கேள்வி என்ன எழுதுனா, தமிழக வெற்றி கழகம் அங்க மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் கொடுத்த உடனேயே எவ்வளோ போலீஸ் அஃபீஷியல்ஸு அஃபீஷியலா அங்க டிப்ளாய் பண்ணணும்னு பெர்மிஷன் கொடுத்த இன்ஃபர்மேஷன் அது இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, 500 பேரே டெப்ளாய் பண்ணியிருந்தாலும், 500 பேரே டெப்ளாய் பண்ணியிருந்தாலும் பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அங்கே 500 பேர் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பட் ஹவவர் 500 பேரே டெப்ளாய் பண்ணியிருந்தாலும் 10,000க்கு 500 பேர் பத்தாது. காரணம் என்னன்னா க்ரௌட் மேனேஜ்மெண்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிஎம் அவர்கள் ஒரு ரூட்ல போறாரு. அப்போ எவ்வளோ போலீஸ் அஃபீஷியல்ஸ் ரோட்ல நிற்கிறாங்கன்னு பாருங்க. 500 பேர் தான் நிற்கிறாங்களா, 1000 பேர் நிற்கிறாங்களா, 2000 பேர் நிற்கிறாங்களா? அந்த ரூட்டு ஃபுல்லா நிற்பாங்க, 20 அடிக்கு ஒருத்தர் வந்து நிற்பாங்க. அப்போ க்ரௌட் மேனேஜ் பண்றதுக்காக சீஃப் மினிஸ்டர் அவர்கள் ரோட்ல டிராவல் பண்ணும் பொழுது அவ்வளோ பாதுகாப்பு வந்து கொடுக்கணுங்கிறத வரையறையில் இருக்கும் பொழுது ஒரு கேம்பெயின், அதுவும் மாஸ் கேதரிங் க்ரௌட் கண்ட்ரோல் பண்ணணும்னா 10,000 பேர் ரிக்வஸ்ட் கொடுத்தா மினிமம் 1500ல இருந்து 2000 பேர் போலீஸ் இருந்தாதான் மேனேஜ் பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது 27,000 பேர் வந்து வர ஆரம்பிச்சாங்கன்னா இமீடியட்டா போலீஸ் வந்து கேதர் பண்ணி அந்த கண்ட்ரோல் எடுக்க வேண்டிய கட்டாயத்துல ஸ்டேட் இருக்காங்க. அப்போ அதை செஞ்சாங்களா அப்படிங்கிற அடுத்த கேள்வி எழுது. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ FIR-ல ஏன் விஜய் அவர்களோட பேர் இல்லை, ஏன் விஜய் அவர்களோட பேர் இல்லைன்னு பல பேர் வந்து கேட்கறத பார்க்க முடியுது. பாயிண்ட் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜய் அவர்களை அரெஸ்ட் பண்ணுவீங்களான்னு கேட்ட பொழுது சிஎம் ஸ்டாலின் அவர்கள் நேத்தே சொல்லியிருந்தாரு, ஒன் மேன் கமிஷன் அமைச்சிருக்கோம், அதுவும் வந்து ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீஷன் அவர்கள் பேர்ல அமைச்சிருக்கோம், அவங்க இது மேல முடிவு எடுத்து என்ன சொல்றாங்களோ அதை தான் ஃபாலோ பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு. அதனால அந்த கேள்விக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. ரெண்டாவது, பொலிட்டிக்கலாவும் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் இது மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான ரிலக்டன்ஸ் இருக்கும். காரணம் வந்து ஒரே ஒரு ரீசன் தான், இது பொலிட்டிக்கலா நோக்கி போறதுனால ஒன் மேன் கமிஷன் என்ன சஜஸ்ட் பண்றாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அவர் வந்து முடிவுகள் எடுப்பாருங்கிறத கிளியர் கமிட்மெண்ட்டா நேற்று சொல்லியிருக்காரு. இதை தாண்டி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதை பத்தி ஆய்வு செய்யறதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழுவும் இதை ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் TVK வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல சிபிஐ வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு திருப்பி ஸ்டாலின் அவர்கள் கிளியரா சொல்லியிருக்காரு, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை குற்றம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிற தருணத்துல நம்ம எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது தமிழக வெற்றி கழகத்துடைய மிஸ்டேக்கா இல்ல ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த இஷ்யூவை ஒரு இண்டிபெண்ட் ப்ராப் இருந்தாதான் முடிவு பண்ண முடியும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் கைட்லைன்ஸையும் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வரதா சொல்லியிருக்காரு. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா, நேத்து நம்ம வீடியோல சொன்ன மாதிரி கைட்லைன்ஸ் ஆகப்பட்டது எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோடையும் டிஸ்கஸ் பண்ணி எல்லாருடைய கன்சென்சஸும் வச்சுட்டு தான் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தமிழ்நாடு எலெக்ஷன் கேம்பெயின் ரெகுலேஷன்ஸ் 2025 அப்படிங்கிறத கொண்டு வரணும், பில்லா கொண்டு வந்து ஆக்டா மாத்தி தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில கொண்டு வரணும். ஏன்னா கரூர் ஸ்டாம்பிட் மாதிரி இருக்கக்கூடிய எந்த எபிசோடும் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ரன் பண்ணக்கூடிய எலெக்ஷன் கேம்பெயின்லையும் நடக்கக்கூடாது. எலெக்ஷன் கேம்பெயின் மட்டும் கிடையாது, எந்த ஒரு கேதரிங்லுமே நடக்கக்கூடாது. அப்ப பொதுவா Tamil Nadu crowd control and mass management கைட்லைன்ஸோ இல்ல Tamil Nadu crowd control mass management bill 2025 ரெண்டுத்துல ஏதாவது ஒரு ஆஸ்பெக்டை தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில பாஸ் பண்ணணும். ஏன்னா ஆக்டுங்கிற அங்கீகாரம் இருந்தாதான் பவர்ஃபுல் லாவா அது மாறும். ஏன்னா கைட்லைன்ஸ் பொழுது ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணாம போகலாம், ரெக்கமெண்டேட்டரியா மாறிடும். அப்போ ஆக்டா கொண்டு வந்தாதான் அது மேண்டேட்டரியா மாறும். அப்போ அந்த சட்டத்துல ஷால் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கணும், மேண்டேட்டரியா இருக்கணும். ஏன்னா கரூர் ஸ்டாம்பீடு நடந்ததுனால பல பேருடைய உயிர் வந்து இதுல போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளாம் வருத்தத்தில் இருக்கோம். இன்னைக்கு வந்து பல பேர் வந்து இதில் அடியும் பட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு பல குடும்பங்கள் துன்பத்தில் வாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னும் பொழுது அதுக்கு தக்க பதிலாக என்ன இருக்கும்னா, first step government Tamil Nadu election campaign regulations 2025 think பண்ணலாம். இல்லை Tamil Nadu crowd control and mass management act 2025 think பண்ணலாம். இல்லை இந்த கைட்லைன்ஸை இப்போதைக்கு கொண்டு வந்து சப்சிக்வெண்ட்டாக கைட்லைன்ஸை வந்து கொஞ்சம் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணிட்டு Tamil Nadu crowd control and mass management act guidelines ஆக்டாக மாற்றுற வேலையை மேபி ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறமாவோ இல்லை 4 மந்த்ஸ்க்கு அப்புறமாவோ கண்டிப்பாக தமிழ்நாடு கவர்மெண்ட் செயல்படுத்தணும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் என்னன்னா, ஆக்டர் விஜய் அவர்களுடைய பார்ட்டியை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு ரிட்டன் ரிக்வஸ்ட் கொடுத்ததா சொல்லப்படுது. என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வந்து கரூரை வந்து விசிட் பண்றதுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டெஃபினட்டா இந்த ரெப்ரசன்டேஷன்ஸ் ஆகப்பட்டது லீகலி வேலிட். காரணம் என்னன்னா, ஒரு சமயம் திருப்பி விஜய் அவர்கள் அங்க போகும்போது எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம இருக்கணும்னா அதிகமான போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருந்தாதான் அங்க போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட விஜய் அவர்கள் இருக்காரு. காரணம் என்னன்னா, இன்னும் இன்னும் வேற மாதிரியான அசம்பாவிதம் எதுவும் நடக்கக்கூடாதுங்கிற கன்சர்னால இந்த ரெப்ரசன்டேஷன் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பொழுது ஆக்டர் விஜய் அவர்களுடைய எலெக்ஷன் கேம்பெயின் வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்க போகுது, தமிழ்நாடு கவர்மெண்ட் எந்த மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வர போறாங்க, சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றுவாங்களா இண்டிபெண்டன்ட் ப்ராபுக்கு, அது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி கான்ஸ்பிரசி இருக்கா? ஏன்னா இன்னைக்கு வந்து பல பேர் வந்து பேசும்போது செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர்னு சொன்னாலே கான்ஸ்பிரசி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டா அப்படிங்கிற அந்த கேள்வியை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப அதுக்கு பதில் என்ன? இண்டிபெண்டன்ட் ப்ராப் நடக்குமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி கரூர்ல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து இன்கம் டாக்ஸ் ரெய்ட் நடத்தும் பொழுது இன்கம் டாக்ஸ் அஃபீஷியலோட காரை உடைச்சி அதோட கண்ணாடி உடைச்சதை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா டெலிவிஷன் சேனல்லையும் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி ஒரு வயலன்ஸை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சர்ச் பண்ணும்போதே நடந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது கரூர்ல. அப்படி இருக்கும் பொழுது ஏன் செந்தில் பாலாஜி இருக்கிற இடத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற அந்த கேள்வியை பல பேர் ரைஸ் பண்ணிட்டு இருக்க இந்த தருணத்துல டெஃபினட்டா இண்டிபெண்டன்ட் ப்ராப் வேணுங்கிற அந்த பெட்டிஷன் தமிழக வெற்றி கழகம் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இப்ப போட்டிருக்கிறத மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து 30ஆம் தேதி லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது சிபிஐக்கு மாறுமா, எப்படி வந்து ஃபர்தர் ப்ரொசீடிங்ஸ் நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணோம். இந்த தருணத்துல இதுக்கு பின்னாடி சதி இருக்கா, கான்ஸ்பிரசி இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பதில் சொல்ல போறது இண்டிபெண்டன்ட் ப்ராப் ஏஜென்சி பண்ணக்கூடிய ஃபியூச்சர் இன்வெஸ்டிகேஷனை தான் நம்மளுக்கு தெரிய வரும். இதை டிசைட் பண்ண வேண்டியது கோர்ட்டு தான். எஸ்பெஷலாக இந்த மேட்டர் கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் டிசைட் பண்ணக்கூடிய பவர் ஜுடிஷியரிக்கு உண்டு. Judiciary has the highest power to decide on the matter. அதனால நம்ம வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணோம் எப்படி வந்து இந்த ப்ரொசீடிங்ஸ் வந்து வரக்கூடிய நாட்கள்ல ப்ரொசீட் ஆக போகுதுன்னு. இப்போதைக்கு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, விஜய் அவர்களுடைய பார்ட்டியை சார்ந்த 3 பேர் மேல FIR file பண்ணியிருக்காங்க.
விஜய் அவர்களோட பார்ட்டி TVK வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல சிபிஐ ப்ராப் வேணும்னு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா TVK, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய உறுப்பினர் மற்றும் தமிழக வெற்றி கழக முக்கியமான ஒரு நிர்வாகி, அவர் போலீஸ் கிட்ட ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்காரு. விஜய் அவர்கள் கரூருக்கு வரணும்னா அதிக பாதுகாப்பு வேணும், அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறதுக்கு வரணும், ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் அப்படின்னா அதிக பாதுகாப்பு வேணுங்கிற ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்காரு. இதை தாண்டி இன்னும் பல பெட்டிஷன்ஸ் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணியிருக்காங்க. TVK தமிழக வெற்றி கழகத்தை டீரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா ஃபைல் பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல இது எல்லாமே நீதிமன்றங்கள் டிசைட் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். அதனால we have to wait and watch. எது எப்படியா இருந்தாலும் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில Tamil Nadu Election Campaign Bill 2025 or ஆக்டா கூடிய சீக்கிரம் கொண்டு வரணும். இது எலெக்ஷன் கேம்பெயினுக்கு மட்டும் கிடையாது. Crowd control and mass management guidelines Ministry of Home Affairs, Government of India, Thiru Amit Shah அவர்கள் கொண்டு வந்ததை Tamil Nadu Crowd Control and Mass Management Act 2005 கொண்டு வந்து ஒரு கேதரிங், பப்ளிக் கேதரிங்கோ இல்லை பப்ளிக் மீட்டிங்கோ, அது எலெக்ஷன் கேம்பெயினாக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு விழாக்களாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணணும், செக்டார் செக்டாராக எப்படி பிரிக்கணும், அப்புறம் அதே மாதிரி ப்ரொசஷன் இருந்ததுன்னா அந்த ப்ரொசஷனுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும், எவ்வளோ பேர் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், எவ்வளோ வாலண்டியர்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத கிளியர் கைட்லைன்ஸோட கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அதை தான் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கிளியரா சொல்லியிருக்காரு இன்னைக்கு. அதனால கவர்மெண்ட்டும் இது மேலே ஆக்ட் பண்ணணும், கவர்மெண்ட்டும் எஃபெக்டிவாக பாலிசிஸ் கொண்டு வரணும், கைட்லைன்ஸ் கொண்டு வரணும், ஆக்ட் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருந்துகிட்டு இருக்கு. கரூர் ஸ்டாம்பீட் ஒரு துயர சம்பவம், எல்லாரையுமே வந்து துயரத்தில் ஆழ்த்திருக்கு. வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு கவர்மெண்ட் டெஃபினட்டாக சட்டத்தை கொண்டு வருவாங்க, கைட்லைன்ஸை கொண்டு வருவாங்க. எல்லா கட்சிகளுக்கும் உட்பட்டு அந்த கைட்லைன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். We have to wait and watch எந்த மாதிரி ஸ்டெப்ஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுக்க போறாங்கன்னு, as committed by Chief Minister Stalin அவர்கள். நன்றி.